இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 3000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு ட்ரோனு. இதோட அன்பாக்சிங் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இன்டோர்ஸில் வந்து பார்த்துருந்தோம். இப்போ அதை வந்து அவுட்டோரில் இந்த மாதிரி ஒரு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லா வெயில் அடிக்குது. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் 8 மணி. ஸோ இந்த வெயில் கண்டிஷனில் அந்த ஃபூட்டேஜ் எப்படி இருக்குது இப்போ பார்க்கலாம். இதை சார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேட்டரியை இங்கே வந்து ஒரு மைக்ரோ USB வந்து கொடுத்துருக்காங்க. இருக்கு பாருங்கள், மைக்ரோ USB point இருக்குது. இதை வச்சு தான் வந்து நம்ம நார்மலாக ஃபோனை சார்ஜ் பண்ணுற மாதிரி சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிமோட்டு எல்லாமே சென்டர் ஸ்டிக் ஆகுது. நம்ம ஃபோனை வந்து மவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு இங்கே இப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபோனை இங்கே வந்து இப்படி மவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஆன் பண்ணுறேன். ஒரு அதே மாதிரி டிஜே எப்படி ஆன் பண்ணுமோ அதே மாதிரி ஆன் பண்ணால் லைட் எரியுதா? லைட் வந்து இப்போ கண்டினியூஸாக எரிய ஆரம்பிச்சிருச்சா?
பைண்டிங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
கிம்பல் பாருங்கள், இப்படி இங்கே பாருங்கள், நான் எதுவும் பண்ணல. ஓகே, அப்படியே அதாவது மேவிக் 3யோட க்ளோன் இவர்.
சைனா சைனா சேனல் தான்.
ஆனால் விலை 3000.